வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு பதிவு வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு சில வாழ்வியல் சிந்தனையை தூண்டிச்சு. உங்களுக்கும் அது சென்று சேர வேண்டும், அதனால் இந்த பதிவு. இந்த ஐபிஎல் மேட்ச்லாம் இப்போ சுட சுட நடந்துகிட்ருக்குது. நிறைய பேர் அதை பார்த்துட்ருப்பீங்க. இந்த ஆக்ஷன்லாம் நடந்தப்பையும் சில பேர் அதை பார்த்துருப்பீங்க. ஈவன் லைவாக கூட சில சேனலில் இருந்தது அந்த ஆக்ஷன்ஸ். அப்போ ஒரு டீமோட மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க, ஒரு வீரரோட பெயரை சொல்லி, மிஸ்டர் எக்ஸுங்கிற அந்த வீரர், அவரை நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏலம் எடுத்துட்டோம். நாங்கள் எடுக்கணுன்னவர் வந்து சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் குமார்னு வச்சிங்களேன், அவங்க வந்து வி குமாருங்கிறவரை எடுக்க வேண்டியதுக்கு பதில் எம் குமாருங்கிறவரை தவறுதலாக ஏலம் எடுத்துடுறாங்க. அப்படி ஏலம் எடுத்ததுனால அந்த எடுத்தாச்சு, இப்போ ஏலத்தில் அவர் எடுத்தாச்சு, அவரை வீட்டுக்கு போகணும்னு சொல்ல முடியாது, அவருக்கு உரிய தொகையை கொடுத்தாகணும், கொடுக்குறாங்க. அப்போ அந்த வீரரோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பல நேரத்தில் சில விஷயங்களை சந்திச்சிருப்போம். நம்ம யாரோன்னு நினச்சிருப்போம், அவங்க யாரோவோ இருப்பாங்க. ஆனால் அந்த தப்பு செஞ்சதோட காரணம் பின்னாடி புரியும். அதாவது இன்னும் விளக்கமாக சொல்கிறேன், துபாயில் நடந்த அந்த ஐபிஎல் ஏலம் வந்து 2024க்காக துபாயில் நடந்தது. தவறான வீரரை வாங்கியதன் மூலம் பஞ்சாப் கிங்ஸ் ஒரு பெரிய தவறை செய்தது. அந்த அணி ஷஷாங் சிங்கை, 32 வயது அந்த ஷஷாங் சிங்கை ஏலத்தில் எடுத்தது. அவர்கள் ஏலத்தில் எடுக்க நினைத்தது வேறு ஒரு ஷஷாங் சிங்கை. அவர் வந்து சின்ன பையன், 19 வயசு தான். அந்த 19 வயசு இளம் காளையை எடுக்கிறதுக்கு பதில் 32 வயசு மிடில் ஏஜ் மேன் ஷஷாங் சிங்கை எடுத்துட்டாங்க ஏலத்தில். அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்த நேரத்தில் ஏலம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. இதனால் ஏலதாரர் மல்லிகா சாகர்கிட்ட போய் அவங்க முறையிட்டப்போ அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டார். நோ நோ, அதெல்லாம் முடியாது, மாற்ற முடியாது, அவர் தான் உங்களுக்குன்ட்டார். இது ஐபிஎல் ஏலத்தில் ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறியது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் இரண்டு சஷாங்க் சிங்கிற்கும் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஏன்னா ஒருத்தவருக்கு வாய்ப்பு போச்சு, இன்னொருத்தவருக்கு வாய்ப்பு வந்துடுச்சு. ஆனால் ஐயய்யா ஒன்றை கூப்பிடலப்பா, அவரும் கூப்பிட்றதுக்கு பதில் ஒன்று தப்பாக கூப்பிட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒருவருக்கு வாய்ப்பு நழுவிட்டதை அறிந்து வருத்தப்பட்டிருப்பார், இன்னொருவர் தன்னை தவறுதலாக தான் ஏலம் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பார். ஆனால் எந்த ஒரு வீரரும் ஏலத்தில் தவறுதலாக எடுத்துவிட்டோம் என்று சொன்னார்களோ அந்த 32 வயசு சஷாங்க் சிங்கு பஞ்சாப் டீம் வந்து ஒரு கடினமான இலக்கை சேஸ் பண்ணுவதற்கு காரணமாக இருந்திருக்காரு. வெறும் 29 பந்தில் 61 ரன் அடித்து குஜராத் அணியை வீழ்த்தும் பெரும் சாதனையை செஞ்சிருக்கிறார். வயசு 32 ஆகி இது வரைக்கும் சரியாக சான்ஸ் கிடைக்காமல் IPL ஏலத்தில் தவறுதலாக எடுத்த ஒரு கடைசி சான்ஸ் கிடைச்சி, அதில் கிடைச்சது மட்டும் இல்லாமல் டீமில் பிளேயிங் லெவன்லேயும் ஒரு இடம் கிடச்சி ஒரே நைட்டில் இன்றைக்கி சூப்பர் ஹீரோவாக மாறிவிட்டார். இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி வாழ்க்கை பல ஆச்சரியமான விஷயங்களை மறைச்சி வச்சுருக்கோம். Just wait for your turn, great things takes கொஞ்சம் டைம் எடுத்து தான் நடக்கும் ன்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான ஷஷாங்க் சிங்கோட ஒரு வாழ்வியல் பாடம் நமக்கு. அதனால் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக கொஞ்சம் காத்திருந்தோம்னா அது பெரிய பெருமைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதிரி தவறுதலாக நினைத்த பல விஷயங்கள் வேறு மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குதுங்கிறது எனக்கு நல்ல அனுபவங்கள் உண்டு. ஏன்னா சில நேரத்தில் அந்த தவறுதலாக எடுக்கப்பட்ட அந்த நபர் வந்து ஒரு வெறியோடு இருப்பார், எப்படியும் சாதிக்கணுண்டான்னு. அந்த சாதனையை சாதிச்சும் காமிச்சிருக்கிறார். அதனால் வாழ்க்கை எங்கே முடியுதோ அங்கே தொடங்குங்க. வாழ்க வளமுடன்.